சபாநாயகர் appavu அவர்கள் அவருடைய தொகுதியில இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதை சரி செய்யலாம், உடனடியாக சரி செய்ய முடியும். ஆனால் அவர் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. தமிழ் முதலாளி இருக்காங்களா, அவங்க எக்ஸ்ட்ரா 1 கிலோ ஏத்துனா கூட அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட டன் இவ்வளவு இருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரா 1 கிலோ 2 கிலோ ஏத்துனா கூட எக்ஸ்ட்ரா ஏத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பல லட்ச ரூபாய் ஃபைன் போட்டு அந்த தொழிலை முடக்குறாங்க. எவ்வளவு அதிகமாக L&T கம்பெனியும் மற்ற கேரளா சேர்ந்த கம்பெனிலாம் இருந்தாலும் அதிக அளவுல கடத்திட்டு போறாங்க. அதை எதிர்த்து அதிகாரிகள் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர்கள் கவனிப்பது கோடிகளில். அப்ப மொத்த தொழிலையுமே ஒரே முதலாளிக்கு கீழே கொண்டு வந்துட்டா, கார்பரேட்டுக்கு கொண்டு வந்துட்டா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எங்க வேணாலும் கொண்டு போகலாம், பல ஆயிரம் கோடி ரூபாய் எளிதாக சம்பாதித்துக் கொள்ளலாங்கிற அடிப்படையில தமிழர்கள் மட்டும் நசுக்கப்படுகிறார்கள் என்பது ஒரு வருத்தமான விஷயம் தானே. கல்லை தடை பண்ணிட்டா இவன் ஆட்டோமேட்டிக்கா எங்க வரணும், ஒண்ணு கள்ளச்சாராயம் குடிக்கணும், கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போகணும், இல்லைன்னா கெமிக்கல் மதுபானத்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா செத்து போகணும். மொத்தத்துல நீங்க சாகணும்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திரு muthu ramesh நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தென் தமிழகத்தில் குறிப்பாக திருநெல்வேலியில் சட்டமன்ற சபாநாயகர் appavu தொகுதியான ராதாபுரத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை அடிக்கடி நீண்ட காலமாகவே இருக்கிற, அது சமீப காலமாகவே இருக்கிற ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னோம்னா kalkuvari பிரச்சனை. இதில் ஒரு மிகப்பெரிய அரசியலே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது பின்னாடி இருக்க அரசியல் என்ன சார்?
இல்லை, நானும் பார்த்தேன். இப்போ ராதாபுரம் தாலுக்காவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் கல்குவாரிகள் இயங்குறதாகவும், அந்த கல்குவாரிகள் அந்த மண்ணின் மைந்தர்களான தமிழர்கள் நடத்தக்கூடிய கல்குவாரிகளுக்கு எதிராக அரசு அதிகாரிகள் செயல்படுவதாகவும், கார்பரேட் L&T போன்ற மிகப்பெரிய கம்பெனிகள், கேரளாவை சேர்ந்த கம்பெனிகள், இவங்கெல்லாம் வந்து இங்கே பெரிய அளவில் கார்பரேட்டை கல்குவாரிகள் பண்றவங்களுக்கு வந்து அதிகாரிகள் துணை போறதாகவும் பல்வேறு தகவல்கள் அந்த பகுதி மக்களால் சொல்லப்படுகிறது. சபாநாயகர் appavu அவர்கள் அவருடைய தொகுதியில இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதை சரி செய்யலாம், உடனடியாக சரி செய்ய முடியும், ஆனால் அவர் அதை செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொதுமக்கள் சொல்றதை பார்க்குறோம். இப்போ கல்குவாரியில இருக்கக்கூடிய தமிழ் முதலாளிகள், தமிழர்கள், அவர்களை வந்து குறிவைத்து தாக்குவதற்காக, அவர்கள் தொழிலை செய்யக்கூடாது என்பதற்காக, அவர்கள் தொழிலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அரசு அதிகாரிகள் செயல்பட்டு வருகிறார்கள் அப்படிங்கிற அந்த தகவல் வந்து முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்ட கல்குவாரியுடைய அதிபர்கள் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்க. இப்போ கார்பரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ L&T கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் முதலீடு பண்ணி அவங்க ஆட்கள் வடக்கு தீர்வுல கொண்டு வந்து பல லாரிகளை கொண்டு வந்து சட்டத்துக்கு புறம்பாக லாரிகளை கேரளாவுக்கு ஏற்றுறது இதெல்லாம் நம்ம வந்து செய்திகளை படிக்கிறோம், காணொலியில பார்க்கிறோம். ஆனால் தமிழ் முதலாளி இருக்காங்களா, அவங்க எக்ஸ்ட்ரா 1 கிலோ ஏத்துனா கூட அரசியல்வாதிகள் என்ன பண்றாங்க, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட டன் இவ்வளவு இருக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரா 1 கிலோ 2 கிலோ ஏத்துனா கூட எக்ஸ்ட்ரா ஏத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு பல லட்ச ரூபாய் ஃபைன் போட்டு அந்த தொழிலை முடக்குறாங்க. அதே சமயத்துல கார்பரேட் முதலாளி நடத்தக்கூடிய ஆமா எவ்வளவு அதிகமா L&T company மற்ற கேரளா சேர்ந்த கம்பெனிலாம் நடந்தா அதிக அளவுல கடத்திட்டு போறாங்க.
L&T
அதை எதிர்த்து அதிகாரிகள் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர்கள் கவனிப்பது கோடிகளில்.
சபாநாயகர் appavu இதுல தலையிடாததுக்கு என்ன காரணம்?
appavu தலையிடாத காரணம் என்னன்னா, அவர் ஒரு கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகியாக இருக்கிறார், அந்த சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து கார்பரேட் முதலாளியா, திமுக தலைமை என்ன சொல்லுதோ அதை தான் அவர் செய்ய முடியும், முதல்வர் என்ன சொல்றாரோ அதானே செய்ய முடியும். கார்பரேட் முதலாளிகளுக்கு உதவியாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை இவர் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போறது இல்லை. ஏன்னா தலைமையிலிருந்து அப்படிதான் சொல்லியிருக்காங்க, நாங்க கார்பரேட்டுக்கு தான் துணை போவோம். தமிழகத்தை சேர்ந்த எத்தனையோ சின்ன சின்ன முதலாளிகள் இருக்காங்க, அவர்களுக்கு ஆதரவா நிற்க வேண்டியது இவருடைய கடமை. ஆனால் இவர்கள் அப்படி நிற்கவில்லை. கவனிச்சு பாருங்க, டாஸ்மார்க் இது இருக்கு. டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னா ஒரு 5-6 கம்பெனில இருந்து கொள்முதல் பண்றாங்க. மொத்தமா அவங்க ஏதோ ஒரு கமிஷன் வாங்கிக்கிறாங்க. இங்க வந்து இங்கேயும் அதே பாணியை கடைபிடிக்கிற மாதிரி இந்த தொழில இருக்கக்கூடிய ஒரு 50-60 பேர் இருப்பாங்கன்னு வைங்களா, 50-60 பேர் இருப்பாங்களா, அவங்களை சார்ந்தவர்கள் ஒரு 5000 பேர்ல இருந்து 10,000 பேர் வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் நம்ம தமிழகத்தை சேர்ந்த சின்ன முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள். இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கமிஷன் கொடுத்துருவாங்க அதிகாரிகளுக்கு. இப்ப L&T போன்ற கம்பெனிகள், கேரளாவை சேர்ந்த கம்பெனிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரே ஒரு முதலாளி, அவர்கிட்ட ஆயிரக்கணக்கான வாகனங்கள், ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள், பல கோடி ரூபாய் கனிம வளத்தை இங்கிருந்து எடுத்துட்டு போய் கேரளா போன்ற மாநிலம் விற்கிறவங்க. அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய தொகை வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. இவங்களோட நோக்கம் என்னன்னா, எப்படி பனை தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சோமோ, 25 லட்சம் குடும்பங்கள் அதை வச்சு வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து கல் விற்பனை தடைங்கிற பேர்ல அந்த வாழ்வாதாரத்தை அழிச்சு இன்னைக்கு வரைக்கும் அதுக்காக பல கட்ட போராட்டங்கள் நடத்தி எதையுமே செய்யாத இந்த அரசு எதுக்காக அவங்க அதை செய்யல? டாஸ்மார்க் முதலாளிகிட்ட மொத்தமா கைவிட்டு வாங்கிக்கலாம், பனை தொழிலாளர்கிட்ட வாங்க முடியாது. இப்ப அதே ஃபார்முலா தான் இந்த தமிழ் கல்குவாரிகளுக்குள்ள பிரச்சனை. வடக்கிந்தியவர்கள் அதிக அளவில் வந்துட்டாங்க. நான் ஒரு காணொலியில பாக்குறேன், 20 வருஷத்துக்கு முன்னாடியே நார்த் இந்தியாவை சேர்ந்த பல பேர் வெறும் ஏக்கர் 25,000 ரூபாய்க்கு வாங்கின நிகழ்வுகள்லாம் அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. அப்போ இவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு நம்ம பகுதி இடத்த வாங்கினது மட்டும் இல்லாம நம்ம மக்கள் அதை வச்சு பொழைச்சிருக்கலாம். ஒரு ஊருக்கு ஒருத்தர் கூட கொஞ்சம் வசதி வாய்ப்பா உருவானதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் செய்ய விடாமல் தடுப்பதற்கு இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறார்கள். இதுக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசு அதிகாரிகள் உடந்தையா இருக்காங்கிறது வேதனையா இருக்கு. இப்போ தமிழகத்தை சேர்ந்த ஒரு முதலாளி வளர்றாருன்னா அவரை வச்சு அந்த ஊருக்கு அவருடைய சொந்தக்காரர்கள், ஊருக்காரர்கள் வேலை வாய்ப்பு இதெல்லாம் ஈஸியா இருக்கும்.
வேலை வாய்ப்பு அங்க இருக்கவங்களுக்கு கொடுப்பாரு.
வடக்கத்தியர்கள் பண்ணும்போது இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மளிகை கடையில இருந்து, ஹோட்டல்ல இருந்து, டீ கடையில இருந்து வடக்கத்தியர்கள் வந்துட்டாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே டீ கடையில கேரளா சேர்ந்தவங்க தான் தமிழ்நாட்டில் வேலை செய்றாங்க. அப்படி இருக்கும்போது தமிழர்களுக்கான தொழில் என்ன? இப்போ முழுக்க முழுக்க வறட்சி பிரதேசமானது ராதாபுரம் தாலுகா. அங்க வந்து கருமேனியாறு, நம்பியாறு, தாமிரபரணி கூட்டு திட்டத்தை நிறைவேற்றினா ஓரளவுக்கு விவசாயம் செழிக்கிறாங்க. அதையே இது வரைக்கும் நிறைவேற்றல முழுமையாக.
இப்போ அண்டை மாநிலங்களுக்கு கனிம வளத்தை விற்பனை செய்வது அப்படின்னு சொல்லி அதுவே ஒரு கடத்தல் தானே சார்?
கடத்தல் தானே, அது அரசுடைய சப்போர்ட்ல இருந்து பண்ணும்போது எப்படி கடத்தல் ஆகாது இல்லையா?
இல்லை, அனைத்துமே நம்ம இங்க இப்பயே எல்லாத்தையுமே அண்டை மாநிலங்களுக்கு விற்பனை செய்துவிட்டால் போற காலத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற கனிம வளங்களை இங்க இருக்கிற சந்தையினை எப்படி பயன்படுத்துவது?
அதாவது சார், இதுல எப்படின்னா அவங்களுக்கு தேவை அதிக அளவுல கையூட்டு. ஒரே முதலாளிகிட்ட வாங்கிட்டா பிரச்சனை இல்லை. இப்போ 100 பேர்கிட்ட இருந்தா ஒவ்வொருத்தரும் போய் ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் தான் தேவை. இதெல்லாம் ஒரே முதலாளிகிட்ட மொத்தமா வாங்கிக்கலாம். இவங்களும் மொத்தமா கோடிக்கணக்கில் வந்து நம்மளுடைய கனிம வளத்தை திருடி பக்கத்து மாநிலத்தில் விற்கிறது. இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டியது அரசு, சட்டம், நீதி. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீதி சட்டத்துக்கு உட்பட்டு நாங்க வந்து கல்குவாரிக்கு உரிமை வாங்கி இந்த தொழிலை செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசு, மாண்புமிகு முதல்வர் அவர்கள். ஆனா அவங்க அதை செய்யல. அதை செய்யும் போது இது சட்டப்படி நடக்கக்கூடிய தொழிலா மாறிடுது. அப்போ சட்டப்படியான தொழில் வந்து கார்பரேட்டுக்கு ஒரு நியாயமும், ஏழை நடுத்தர மக்கள் இந்த தொழிலை செய்யற ஒரு முதலாளிக்கு ஒரு நியாயமும் வைக்கிறது தப்பு தானே. யாரா இருந்தாலும் நியாயமா தானே, எல்லாத்துக்கும் பொதுவாக தானே. இவரு ஒரு டன் எக்ஸ்ட்ரா ஏத்துனா இவருக்கு வந்து கை விட்டு வாங்கிட்டு விட்டுறது. இவர் தமிழர், அந்த மண்ணை சார்ந்தவர், அந்த மக்களோட மக்களாக இருப்பவர். அவரு ஒரு சின்ன தப்பு பண்ணா அதுக்கு 20 லட்சம் 30 லட்சம்னு சொல்லி அபதாரம் போட்டு அவரையும் அவருடைய குவாரியும் மூடுற அளவுக்கு, தொழிலை பாதிக்கிற அளவுக்கு மிக கடுமையாக அதிகாரிகள் ஏன் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் ஒரு கண்ணுல வெண்ணெய் வைக்கிறது நியாயமா? இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு செய்யறதெல்லாம் ஒண்ணுதான். எல்லாம் இவங்க சின்னதா பண்றாங்க, அவங்க பெருசா பண்றாங்க. அப்ப பெரிய முதலாளிகளுக்கு ஒரு நியாயம், சின்ன முதலாளிக்கு ஒரு நியாயம், இது நியாயமா? இப்போ அறப்போர் இயக்கம் போன்ற அமைப்புகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு திருநெல்வேலியில ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க.
அவர்களுடைய நோக்கம் என்ன? அவர்கள் யார் பக்கம் நிற்க வேண்டும்?
தமிழர்கள் பக்கம்.
ஆனா அவங்க வந்து அவங்களே பெரிய முதலாளிகளுக்கு ஆதரவு பண்ற மாதிரி தானே நிகழ்வே போகுது. அதுதான் அந்த மக்கள் பக்கத்து அந்த பகுதியில் உள்ள மக்கள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. கேரளாவை சேர்ந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் இவங்களை அறப்போர் இயக்கம் பண்றவங்க இயக்குறாங்க. ஏன்னா கேரளாவுக்கு ஏற்றுவதற்கு தடையாக தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழக மக்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த தொழிலை செய்யக்கூடிய தமிழர்கள் அதுக்கு தடையாக இருந்து விட்டால் இந்த தொழிலை வந்து கேரளாவுக்கு கடத்திட்டு போக முடியாது. அப்ப மொத்த தொழிலையுமே ஒரே முதலாளிக்கு கீழே கொண்டு வந்துட்டா, கார்பரேட்டுக்கு கொண்டு வந்துட்டா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எங்க வேணாலும் கொண்டு போகலாம், பல ஆயிரம் கோடி ரூபாய் எளிதாக சம்பாதித்துக் கொள்ளலாங்கிற அடிப்படையில தமிழர்கள் மட்டும் நசுக்கப்படுகிறார்கள் என்பது ஒரு வருத்தமான விஷயம் தானே.
ஆனா இந்த கல்குவாரிகளை கார்பரேட் நிறுவனத்துக்கிடம் ஒப்படைத்து விட்டால் அந்த லிமிட்டுக்குள்ளதான் அந்த கனிம வளத்தை எடுப்பாங்கன்றது ஒரு நிச்சயமற்றதா தானே இங்க இருக்கும்.
இல்ல அதுதான், அதாவது இப்போ அதான் சொல்றோம்ல, சின்ன முதலாளிகள் வந்து பெருசா தவறு பண்ணிட்டு வேணாம். ஏன்னா அவங்க பெரிய இயந்திரங்கள் பல கோடி பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்களால பண்ண முடியாது.
இருக்காது.
அவங்களால முடிஞ்சது என்ன பண்ணுவாங்க, பாவம் சின்ன சின்னதா அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவுல பண்ற கார்பரேட் நிறுவனங்கள் இதை வந்து முதல்ல உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா தெரியாது, கொக்கோ கோலா முதல்ல அறிமுகமாவது என்ன ரேட்டுக்கு அறிமுகமாச்சு தமிழ்நாட்டுல?
5 ரூபாய்.
5 ரூபாய். இன்னைக்கு ரேட் எவ்வளவு? டொரினாலும் ஒரு கம்பெனி இருந்துச்சு, மாணிக்க விநாயகர்னு சொல்லி ஒரு கம்பெனி இருந்துச்சு, சிட்ரா, லிம்கா, கோல்ட் ஸ்பாட்டு, தம்ஸ்அப்பு, இந்த கம்பெனிலாம் எங்க போச்சு? இப்பவும் அதே பேர்ல வருது. ஆனா அந்த கம்பெனி முதலாளி யாரு? எல்லாமே கொக்கோ கோலா. முதல்ல 5 ரூபாய்க்கு விட்டுட்டு நம்ம ஆளுங்க தொழிலெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் 10 ரூபாய்க்கு நீங்க 15 ரூபாய்க்கிட்டான். எவ்வளவு? 200 மில்லி 15 ஆயிடுச்சு. நம்ம ஆட்கள் 5 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க, 7 ரூபாய்க்கு வித்துருந்தாங்க. நம்ம ஆட்கள் கம்பெனியில போய் வாங்கி குடிக்காம வீணா போனோம். கொக்கோ கோலா நடிகர் விஜய் வந்து கொக்கோ கோலா குடிங்கன்னு விளம்பரத்துக்கு வந்தாரு. விஜய் வந்தவொடனே நம்ம என்ன பண்ணோம்? நம்ம தமிழ் நடிகர் ஒருத்தர் கொக்கோ கோலா விளம்பரத்துக்கு வந்துட்டாரு, நம்மளாம் கொக்கோ கோலா குடிங்கன்னு குடிச்சோம். அவன் என்ன பண்ணா, சின்ன சின்ன கம்பெனிகளுக்கெல்லாம் நெருக்கடி கொடுத்து சின்ன சின்ன கம்பெனிகளோட பாட்டெல்லாம் அடித்து உடைத்து சின்ன சின்ன கம்பெனி முதலாளிக்கு உங்களுக்கு நாங்கள் பணம் கொடுத்துறோம், உங்க கம்பெனி எங்கிட்ட வித்துருங்கன்னு சொல்லி இந்த கம்பெனிலாம் வாங்கிட்டு அவனும் பெப்சியும் மொத்த முதலாளியா மாறி இன்னைக்கு அவன் என்ன ரேட்டு சொல்றான்னு அதுதான் இந்தியாவுல இது வந்து நடந்த விஷயம், உண்மை சம்பவம். இப்ப நம்ம கண் முன்னாடி நடந்தது. இத்தனைக்கும் கொக்கோ கோலா கம்பெனிக்கும் பெப்சி கம்பெனிக்கும் தண்ணி எங்க இருந்து கொடுக்காங்க? நம்ம தாமிரபரணி ஆத்துல தான் தண்ணி கொடுக்காங்க. பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளுக்கும் போது ஒரே ஆளுகிட்ட நம்ம மொத்தமா பணம் வாங்கிக்கலாம், 2 பேரும் தான் மொத்தமா பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சில்லறை தொழில், சில்லறவா சின்னதா சின்ன சின்னதா பண்ற வியாபாரிகள் எல்லாம் அழிக்கக்கூடிய செயலை கார்பரேட் செய்து அதுக்கு வந்து உடந்தையா அரசு அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரே கூட துணை போகிறார் என்றால் இது மக்களுக்கான ஆட்சியா?
ஒரு சின்ன முதலாளி கூட வாழ முடியவில்லை. அதே மாதிரி மளிகை கடை, மளிகை கடை தொழில தமிழர்களை வந்து கிட்டத்தட்ட 75% அழிச்சு ஒழிச்சுட்டாங்க. ஒரு மளிகை கடை அப்படின்னா, ஒரு அண்ணாச்சி கடைன்னா காலைல 6 மணிக்கு கோயம்பேட்டில் போய் 4 மணிக்கு எழுந்திரிச்சு கோயம்பேட்டில் போய் காய்கறியை வாங்கிட்டு வந்து அவர் 6 மணிக்கு திறந்து மனைவியார் ஒரு 2 மணி நேரம் உட்கார வச்சுட்டு அவர் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் மத்தியானத்துக்கு வந்து சாப்பாடு போய் நைட்டு 10 மணி 11 மணி வரைக்கும் திறந்து வச்சு ஒரு குடும்பத்துல மனைவி கணவன் குழந்தைங்களாம் சேர்ந்து தொழில் நடத்தி ஒரு குடும்பத்துடைய வாழ்வாதாரத்தை அந்த தொழில் மூலம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு நிலைமை என்ன? வால்மார்ட் வந்து சென்னை சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுல அதிமுகவுடைய முதல்வராக அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது தீர்மானம் சட்டசபையில போட்டு அதை தடுத்து நிறுத்தினாங்க. அப்ப தவறுதலாக வால்மார்ட் நிறுவனம் சென்னைக்குள்ள வந்துச்சு, அரசுக்கே தெரியாம. சென்னை திருவேற்காட்டுல கிட்டத்தட்ட 40-50 ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய குடோன் வச்சாங்க. அப்ப நாங்க வந்து கமிஷனர் அலுவலகத்துல வந்து சட்டத்துக்கு புறம்பாக வால்மார்ட் இங்க வந்திருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து வால்மார்ட்டுடைய 40 ஏக்கர் அந்த குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் வால்மார்ட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? இந்த ஆட்சியில டிமார்ட்டுங்கிற பேர்ல உள்ள வந்துட்டு ரிலையன்ஸ் பெரிய பெரிய கடைகள் போடுறான். துணி கடை வந்து நம்ம ஆட்கள் செட்டியார் கடை, நாடார் கடைன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் பார்க்க முடியுதா? எல்லா இடத்துலயும் என்ன வந்துருச்சு? ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸு, மேக்ஸு, வாயில நுழைய முடியாத பல பேர்கள்ல அங்கங்க பாத்தீங்கன்னா பெரிய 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 கார்பரேட் கம்பெனிகள் வந்து விட்டது. அப்போ நம்ம சில்லற தொழில்களை ஒழிப்பது இவர்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்மால் கடையில போய் பார்த்தா ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஒரு 600 ரூபா இல்லை ஒரு 1000 ரூபான்னு வச்சுங்க. நம்ம வந்து 1000 ரூபா கொடுத்து வாங்கினா அவருக்கு ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ 10 ரூபாயோ ஏதோ கிடைக்கும். இப்போ ரிலையன்ஸ் மாதிரி போன்ற நிறுவனங்கள் என்ன பண்றான்னா, நீங்க போய் ஒரு பேண்ட் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூப்பன் கொடுக்கான். அடுத்த முறை நீங்க வாங்கும்போது உங்களுக்கு 500 ரூபாய் டிஸ்கவுண்ட். எப்படி இப்படி கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுக்கும்போது நம்ம ஆட்கள் எளிமையா இருக்கிறது கஷ்டப்படுறவங்களுக்கு இப்ப இவங்க நம்மால் கடைக்கு போனா 1000 ரூபாய்க்கு போனா நமக்கு ஒரு பேண்ட் கிடைக்குது. அங்கே போய் 1000 ரூபாய்க்கு எடுத்தா கூப்பன் தரான். அப்ப அடுத்த தடவை 1000 ரூபாய்க்கு போகும்போது நம்ம 500 ரூபாய் நமக்கு லாபம் வந்துருதுன்னு சொல்லி எல்லாருமே கார்பரேட் முதலாளிகள் பக்கம் திரும்பக்கூடிய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. மல்லிகை கடையில நடந்து மல்லிகை தொழிலை தமிழர்களுடைய தொழிலை அழிச்சிட்டாங்க. காய்கறி கடையை பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் போடுறான். ரிலையன்ஸ்ல தக்காளி வந்து போர்டு பெருசா வைக்கிறான், கிலோ 10 ரூபாய்க்கு கிடைக்குது. நம்மால் 12 ரூபாய்க்கு வித்தா நம்மளுடைய சகோதரனுடைய குடும்பம் முன்னுக்கு வரணும்னு நினைச்சு அவர்கிட்ட நம்ம காய்கறி வாங்காம எங்கேயோ இருக்கிற ஒரு முதலாளிக்கு அந்த பணம் போய் 2 ரூபா கம்மியா கிடைக்குதுன்னு சொல்லி, 2 ரூபா கம்மியா கிடைக்குதுன்னு சொல்லி அங்க போய் நம்ம என்ன பண்றோம், வாங்குறோம். நாளைக்கு இந்த சில்லறை தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அண்ணாச்சி கடைகள் முழுமையாக மூடப்பட்டால், துணி கடையில இருக்க சின்ன சின்ன கடைகள்லாம் மூடப்பட்டா, இப்ப நம்ம 1000 ரூபாய்க்கு வாங்குறோம்ல ஜீன்ஸ் பேண்ட்டு, அது வந்து 3000 ரூபாய் நம்ம சொன்னாலும் வாங்குறது தான் ஆகணும். இப்ப நீங்க கொக்கோ கோலா குடிக்கணும்னா 200 மில்லி 5 ரூபா கொடுத்து தான் குடிச்சாகணும். அது பிளாஸ்டிக் டப்பால போட்டு இப்ப 20 ரூபா 25 ரூபா அதே இதை விற்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. இதே கான்செப்ட்ல எப்படி மளிகை தொழில் அளித்தார்களோ, எப்படி துணி கடை தொழில் அளித்தார்களோ, எப்படி காய்கறி தொழில் அழித்துட்டு வராங்களோ, இதே டெக்னிக்கே இப்ப எங்க கொண்டு வந்துட்டாங்க, கல்குவாரிலையும் வந்துட்டாங்க.
kalkuvari.
அடுத்தது காத்தாடிலையும் வருவாங்க. நம்ம எதெல்லாம் நம்ம தொழில் நினைச்சிட்டு இருக்கோமோ அத்தனை டாஸ்மாக்ல கொண்டு வந்தாங்கல்ல. இப்ப நம்ம கல்லு குடிச்சோம், உடம்புக்கு ஹெல்த்தியா இருந்துச்சு. ஒரு ஆள் அதிகபட்சம் 1 லிட்டரோ அல்லது 2 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. அதோட ஆல்கஹால் அளவுங்கிறது 4.2. கல்லுடைய ஆல்கஹால் அளவு அதிகபட்சம் 4.2%. கவர்மெண்ட் விற்குது இல்ல, அரசு விற்குது இல்ல கெமிக்கல் மதுபானம், அதுல வந்து 100 மில்லியில எத்தனை சதவீதம் இருக்கு? 42% ஆல்கஹால், 10 மடங்கு அதிகம். இப்போ நீ 1 லிட்டர் கல்லுல குடிக்கக்கூடிய அந்த உண்மையான போதை இங்க வந்து எதுல வந்துருது? 100 மில்லியில வந்துருது. அப்போ கல்லை தடை பண்ணிட்டா இவன் ஆட்டோமேட்டிக்கா எங்க வரணும்? ஒண்ணு கள்ளச்சாராயம் குடிக்கணும், கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போகணும், இல்லைன்னா கெமிக்கல் மதுபானத்தை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா செத்து போகணும். மொத்தத்துல நீங்க சாகணும். தமிழர்கள் அனைவரும் எவனும் ஹெல்த்தியா இருக்கக்கூடாது, அழிஞ்சு போகணும். இந்த மாதிரியான ஒரு நிலைமையை தான், இந்த கான்செப்டை தான் இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. எப்படி நம்மளுடைய கூல்ட்ரிங்க்ஸ் கடைகள் எல்லாத்தையும் ஒழிச்சு, கூல்ட்ரிங்க்ஸ் சின்ன சின்ன தொழில் பண்ணிட்டு இருந்தோம். அங்கங்க பாத்தீங்கன்னா பன்னீர் சோடா கிடைக்கும், நல்லா இருக்கும். அப்படி சின்ன சின்ன முதலாளிகள் எல்லாம் இருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான சின்ன கோழி சோடா, சின்ன சின்ன கம்பெனிகளாம் இருந்துச்சு. இன்னைக்கு கோழி சோடாவே கார்பரேட்டுக்கு வந்துருச்சு. பாரம்பரியம்னு சொல்லி அவன் யார் விற்கிறா? நம்மால் போடல, கார்பரேட் வந்து பாரம்பரிய கோழி போட சோடான்னு சொல்லி கோழி சோடா 35 ரூபாய்க்கு விற்கிறான். பெரிய ஹோட்டல்ல 70 ரூபாய்க்கு விற்கிறான். அதே கோழி சோடா நம்மால் கம்பெனில வெறும் 10 ரூபாய்க்கு விற்கிறான். ஆனா நம்ம 10 ரூபாய் கொடுத்து வாங்கி குடிக்கிறது இல்ல. தற்பெருமைக்காக, நம்ம வந்து ஒரு கௌரவத்துக்காக அதே 200 மில்லி இருக்கக்கூடிய பன்னீர் சோடாவை இங்க போய் எவ்வளவு குடிக்கிறோம்? 35 ரூபாய்க்கு குடிக்கிறோம். அதே பெரிய ஹோட்டலுக்கு போகும்போது 75 ரூபாய்க்கு குடிக்கிறோம். பொருள் ஒண்ணுதான். இந்த இடத்துல வித்தா இந்த ரேட்டு, இந்த இடத்துல வித்தா இந்த ரேட்டு, இந்த இடத்துல ரேட்டு இந்த வித்து, இப்படி பிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ரேட்டை பிக்ஸ் பண்றது கொக்கோ கோலாவும் பெப்சியும் தான். அவன் என்ன ரேட்டு சொன்ன நாளைக்கே 200 மில்லி கொக்கோ கோலா 250 ரூபா அப்படின்னாலும் அதை குடிக்கக்கூடிய பைத்தியங்கள் குடிச்சிட்டு தான் இருக்கும்.
திமுக பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு நாங்கள் துணை போக மாட்டோம் அப்படின்னு தான் அடிக்கடி சொல்லுவாங்க. பாஜகவையும் அப்படிதான் விமர்சனம் பண்ணுவாங்க, இது வந்து கார்பரேட் கட்சி அப்படின்ட்டு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார்பரேட் கட்சியில தமிழகத்தில் இறக்கி எதுவும் சைலண்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன காரணம்?
அதாவது சார், கார்பரேட்டுக்கு நீங்க துணி போகல அப்படின்னா நீங்க வந்து சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடை வந்து ஆதரிச்சிருக்க மாட்டீங்க. சின்ன எதிர்த்தது வந்து திமுக, எதிர்த்தது அதிமுக, ஆதரித்தது திமுக. இது வரலாறு. எங்க பாராளுமன்றத்துல மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல இவ்வளோ இந்த அளவுக்கு தாராளமயக்கல் பண்ணி நடக்கிறது, அதுக்கு துணை போனது காங்கிரஸ், திமுக. இது வரலாறு. இன்னைக்கு கல்குவாரி முதலாளிகள், சிறு தொழிலாளிகள் பாதிக்கப்படுற அதிகாரிகள் இந்த அளவுக்கு மெத்தன போக்கில் இருக்கிறது, கார்பரேட்டுக்கு ஆதரவா அதிகாரிகள் செயல்படுறதுக்கு காரணம் யாரு? அதே திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டுல. உண்மையாகவே இவர்களுக்கு வந்து மக்கள் மீது நலன் இருந்தால், மக்கள் நலன் மீது அக்கறை இருந்தால் கல்குவாரி தொழிலை வந்து மிடில் கிளாஸ்ல உள்ள மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டும் தான் கொடுப்போம், தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் தான் லைசன்ஸ் கொடுப்போம்னு சொல்லி ஏன் செய்ய முடியல? தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டும்தான் kalkuvari லைசன்ஸ் கொடுப்போம், கார்பரேட்டுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு ஏன் சொல்ல முடியல? வடக்கன் குளம் பேரு, வடக்கன் குளம் ஒரு பெரிய பேரு.
அதெல்லாம் வடக்கர்களை இறக்கியிருக்காங்க.
அந்த பேரை வந்து உண்மையாக்குற விதமா வடக்கர்கள் ஃபுல்லா இப்ப எங்க ஊர்ல உள்ள வடக்கன் குளம் வந்து நாடார் ஊரு, நாடார்கள் 90% இருக்கக்கூடிய ஊர், தமிழர்கள் 100% இருக்கக்கூடிய ஊர். அந்த ஊர்ல வந்து சுத்தி இருக்க எல்லா சொத்தும் யார் பேர்ல இருக்கு?
வடக்கர்கள்.
அப்ப பாரம்பரிய
அப்போ நிலங்கள் இங்க வந்து விற்கப்படல, பறிக்கப்படுது.
பறிக்கப்படுகிறது என்ற திட்டமிட்டு செயல்படுத்துகிறாங்க. இப்போ ஒரு காலத்துல வந்து பனைமரம் ஏறுறதை வந்து கேவலம்னு சொல்லி பனைமரம் இருந்த காடெல்லாம் ஏக்கர் 25,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டான். இன்னைக்கு அதோட மதிப்பு 25 லட்சம் ரூபாயில இருந்து 2.5 கோடி ரூபாய் வரையும் ஆகி போச்சு. இதே அந்த பகுதியை சேர்ந்த ஒருத்தர் வாங்கியிருந்தா அவரு நம்ம ஆளுங்க இடம் தானே, நம்ம ஆளுங்க வாங்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும். இவனுங்க முழுக்க முழுக்க கார்பரேட்டை வித்துட்டு கார்பரேட்டோடைய அடிமைகளா மாறிவிட்டார்கள். அந்த வகையில் இன்றைக்கு வந்து kalkuvari தொழிலையும் முழுக்க, kalkuvari தொழில்ங்கிறது நம்ம வந்து எதிர்க்கிறோம், அது வேற. ஆனால் கார்பரேட் மட்டும்தான் அதை பண்ணணும், பல லட்சம் கோடி ரூபாய் அதை கொள்ளையடிக்கணும். சின்ன சின்ன முதலாளிகள் 5000 10,000 சம்பாதிக்கக்கூடிய முதலாளிகள் எல்லாத்தையும் காலி பண்ணணும், தொழிலை விட்டு அழிக்கணும் அப்படின்னா எப்படி, எந்த விதத்துல நியாயம்? இப்ப ஏற்கனவே இதே மாதிரி பட்டாசு தொழில் அழிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க? பட்டாசு அடிக்க கூடாதுங்க. வருஷத்துல 365 நாள்ல 364 நாள் இந்தியா முழுவதும் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளுக்காக 365 நாள் தன் உயிரை துச்சமென மதித்து வேலை பார்க்கறது யாரு? பட்டாசு தொழிலாளர்கள். அதையே பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள், சின்ன சின்ன தொழிலாளர்கள், இந்த தொழிலுக்கு நம்ம போக முடியல அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் அழிக்கணும்னு சொல்லி வழக்கு போட்டு 2 மணி நேரம் தான் வெடிக்கணும், 1 மணி நேரம் தான் வெடிக்கணும், அரை மணி நேரம் தான் வெடிக்கணும்னா எப்படி, எந்த விதத்தில் நியாயம்? அப்ப அந்த தொழில் நம்பி இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள் என்ன பண்ணுவாங்க? முடி வெட்டுற கடைக்கே வடக்கன்ஸ் வந்துட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துடுங்க. அவங்க
ஆனா பேர்ல மாநிலம் பேரு தமிழ்நாடு தானே சார்.
மாநிலம் தமிழ்நாடு, அதுக்காக 73 நாள் பட்டினி போராட்டம் நடத்தி உயிர் நீத்த சங்கரலிங்க நாடாருக்கு தமிழ்நாட்டில் அவர் பேரை காப்பாற்றுறமே ஒரு நிகழ்வும் கிடையாது. அவரை நாடாருன்னு சொல்றதுக்கே பயப்படுறாங்க, நாராக்கிடுறாங்க.
இப்ப பல மேம்பாலங்கள்லாம் திறக்கப்பட்டு வருது, அங்க கூட சங்கரலிங்கனார் பேரை பார்க்கறது இல்லையே, அது கூட வைக்க மாட்டாங்களே.
ஒரு பேர் வச்சுட்டு சங்கரலிங்க நார் அப்படின்னு வச்சுட்டாங்க. நாடாருன்னு போட்டா அவர் தமிழர்னு தெரிஞ்சிருமா?
நாயுடு வந்து வைப்பாங்க,
நாயுடுனா அவர் தெலுங்குக்காரங்களா, அது பிரச்சனை இல்லை. ஒரு வேற மாநிலத்தை சேர்ந்தவர் வந்து இப்போ உதாரணத்துக்கு மோடி வர்றாருன்னா அவரை நரேந்திரன் சொல்ல மாட்டாங்க, மோடிஜி மோடிஜி தான். ஏன்னா அது சாதி பேரு, புரியுதா? வெங்கையா நாயுடுவை கூப்பிட்டு வந்து ஐயா கலைஞருடைய சிலை, கருணாநிதி சிலையை திறப்பாங்க.
அதுதானே.
ஆனா அது வந்து சாதி பேரு கிடையாது. தமிழ்நாட்டுல சாதி பேருனா கவுண்டர் சாதி பேரு, பறையர் சாதி பேரு, வன்னியர் சாதி பேரு, கள்ளர் மறவர் அகமுடையார் சாதி பேரு, தேவேந்திர வேலகுல வேளாளர் சாதி பேரு, நாடார் சாதி பேரு, வேட்டுவ கவுண்டர் சாதி பேரு, முதலியார் சாதி பேரு. ஆனா ரெட்டி சாதி பேரு கிடையாது, நாயுடு சாதி பேரு கிடையாது. இப்படிதான் நாயக்கர் சாதி பேரு கிடையாது. இப்படிதான் தமிழர்களை அழிக்கிறார்கள். அதே கான்செப்ட்ல தான் இப்ப இந்த கல்குவாரி பிரச்சனை நடந்திருக்கு.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி மகிழ்ச்சி.